ஸ்ரீ குருப்யோ நமஹ. கருணாசாகரம் சாந்தம் அருணாச்சலவாசினம் ஸ்ரீ சேஷாத்ரி குரும் வந்தே பிரம்மீபூதம் தபோநிதிம். சத்குரு சரணாரவிந்தாபியான் நமஹ. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உலகத் தமிழ்வாழ் பக்த கோடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் குரு பெயர்ச்சியினுடைய rasi palan நிகழ்ச்சியை நாம் சிந்திக்க போகிறோம். ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பிரவேசம் ஆறார். பொதுவாக rasi palan நிகழ்ச்சி அப்படின்னு நாம் சொல்லும் பொழுதும் கிரகப்பெயர்ச்சிகள் அப்படிங்கிறத நாம் சிந்திக்கும் பொழுதும் ஒரு பெரிய எதிர்பார்ப்போட பக்த கொடிகள் அனைவரும் எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கோம். நமது வாழ்க்கையிலே மாற்றங்கள் ஏற்படுவதற்கும் ஏற்றங்களை சிந்திப்பதற்கும் கிரகங்கள் காரணமாக இருக்கின்றன என்பதை ஜோதிட ஆர்வலர்களும் இறைவனது தனிப்பெரும் கருணையை உணரக்கூடிய பக்த கொடிகள் அனைவரும் எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கக்கூடிய வைபவங்களில் குரு பெயர்ச்சி முதலாவதாக காணப்படுகின்றது. மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசியை நோக்கி பிரவேசிக்கக்கூடிய குரு பகவான் அபரிமிதமான மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு தொலைநோக்கு எதிர்பார்ப்பு சிந்தனைகள் இருந்தாலும் ஜோதிட கோச்சார ஆய்வுகள் ரீதியாக எந்தெந்த ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு எந்தெந்த மாற்றங்களை பெறப்போகின்றோம் என்ற சிந்தனைகளை சிந்திப்பதற்கு முன்பாக மனிதர்களுடைய வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்களும் ஏற்றங்களும் நிகழ்வதற்கு கோச்சார கிரகங்களுடைய இயக்கங்கள் காரணம் என்பதை ஜோதிட ஆர்வலர்கள் பிரத்யட்சமாக உணர முடியும். ஆண்டுக்கோள் எனப்படக்கூடிய குரு பகவான் ஒரு ராசியில் ஓராண்டு காலம் தங்குகின்றார். ஆண்டுக்கு ஒரு முறை அவருடைய பெயர்ச்சி நிகழ்வதனாலே குரு பகவானை ஆண்டுக்கோள் என்று நாம் சிந்திக்கின்றோம். ஜோதிட ரீதியாக குரு பகவானுடைய இயக்கங்கள் அவருடைய பிரவேச ரீதியான எந்தெந்த மாற்றங்களை கொடுக்கும் என்பதை சிந்திக்கும் பொழுது குரு பகவானுடைய பார்வை மூலம் அபரிமிதமான அனுகூலங்கள் வெற்றிகள் கிடைக்கின்றது.
குரு பகவான் எந்த ராசியில் சஞ்சரித்தாலும் பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாவது ஸ்தானம், சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாவது ஸ்தானம், பாக்யஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாவது ஸ்தானம், இவைகளில் குரு பகவானுடைய பார்வைகள் பதிகின்றது. கோச்சார ஆய்வுகள் ரீதியாக இந்த கிரகங்களுடைய பார்வைகள் படும் பொழுதும் எத்தனாவது ஸ்தானத்தில் குரு பகவான் பிரவேசிக்கின்றார் என்பதை பொறுத்தும் rasi palan நிகழ்ச்சியை நாம் சிந்திக்க முடிகின்றது. குரு பகவானானவர் சொச்சேத்திரம் என்று சொல்லக்கூடிய ஆட்சி பலம் பெறக்கூடிய வீடுகளாக தனுர் ராசியும் மீன ராசியும் அமைகின்றது. உச்ச வீடாக கடக ராசி அமைகின்றது. குரு பகவான் மகர ராசியில் கடக்கும் பொழுது அந்த ஸ்தானமானது நீச்சம் பெறுகின்றது. மூலத் திரிகோணமாக தனுசு அமைகின்றது என்ற ஜோதிட அடிப்படை கருத்துக்களை ஆழ் மனதில் பதிய வைத்துக் கொண்டு இந்த rasi palan நிகழ்ச்சியை நீங்கள் பார்க்கும் பொழுது அடிப்படை சிந்தனைகளோடு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணை எந்தெந்த ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு எந்தெந்த மாற்றங்களை கொடுக்க போகின்றது, எந்தெந்த ஏற்றங்களை கொடுக்க போகின்றது என்ற தெளிவான விரிவான பலன்களை நீங்கள் பெற முடியும். அந்த வகையிலே ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பகவான் மாலை சுமார் ஐந்து பத்தொன்பதற்கு மேஷராசியிலிருந்து ரிஷப ராசியை நோக்கி பயணிக்கின்றார். இந்த பிரவேச சமயத்தில் கிரகங்களுடைய அமைப்புகள் எவ்வாறு இருக்கின்றது என்பதையும் நாம் கணக்கில் சிந்தித்து பலன்களை பெறும் பொழுது உங்களது வாழ்க்கையில் மேலும் அனுக்கிரகபத நவக்கிரகங்களை பெற முடியும். அந்த வகையிலே ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நவக்கிரகங்களுடைய நிலைகளை நாம் சிந்திக்கும் பொழுது மேஷ ராசியில் சூரிய பகவான், சுக்கிர பகவான் அருள் புரிகின்றார். ரிஷப ராசியில் குரு பகவான் அருள் புரிகின்றார். கன்னியா ராசியில் கேது பகவான் அருள் புரிகின்றார். மகர ராசியில் சந்திர பகவான் அருள் புரிகின்றார். கும்ப ராசியில் சனீஸ்வர பகவான் அருள் புரிகின்றார். மீன ராசியில் செவ்வாய் பகவான், புத பகவான், ராகு பகவான் அருள் புரிகின்றார். இந்த கிரக அமைப்புகள்ல சூரிய பகவான் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சமயத்தில குரு பகவானுடைய பெயர்ச்சியானது மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு நிகழ்கின்றது. சந்திர பகவான் மகர ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய காலத்தில ரிஷப ராசியை நோக்கி பிரவேசிக்கக்கூடிய குரு பகவானுடைய ஒன்பதாவது பார்வை சந்திர பகவான் மேல் பதிகின்றது. இவைகளெல்லாம் நல்ல அனுகூலமான கிரக அமைப்பை நமக்கு காட்டுகின்றது. எப்பொழுதும் எந்த விதமான rasi palan நிகழ்ச்சியை நாம் சிந்திப்பதாக இருந்தாலும் முதலில் பாசிட்டிவ் திங்கிங் என்று சொல்லக்கூடிய நேர்மறை எண்ணங்களை நாம் சிந்தித்து வாழ்க்கையில் வெற்றியை பெற வேண்டும் என்ற சிந்தனைகளோடு எந்தெந்த விஷயத்தில் எந்தெந்த ராசியை சார்ந்த பக்த கொடிகள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை நிறைவு பகுதியில் சிந்திப்பது வழக்கம் என்பதை நமது bhairav guruji யூடியூப் சேனலுடைய பக்த கொடிகளாகிய நீங்கள் பிரத்யட்சமாக உணர்வீர்கள். அந்த வகையில இந்த குரு பெயர்ச்சியானது மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசியை நோக்கி பிரவேசிக்கக்கூடிய சமயத்துல எந்தெந்த ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு எந்தெந்த மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்க போகின்றது என்பதை சிந்திப்போம்.
குருபியோ நமஹ. உலக தமிழ்வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பெயர்ச்சி நடைபெறுகின்றது. சொஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை இருபத்தெட்டு நாழிகை இருபத்தி ரெண்டு வினாடிக்கு மாலை மணி சுமார் ஐந்து பத்தொன்பதுக்கு நட்சத்திரம் முதல் பாதம் மேஷ ராசியிலிருந்து கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாவது பாதம் ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி அடைகின்றார். மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி நடைபெறக்கூடிய ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நமது bhairavar சக்தி பீடத்துல ராஜ குரு ஹோமங்கள் காலை முதல் மாலை வரை நடைபெற இருக்கின்றது. அன்றைய தினத்தில் நடைபெறக்கூடிய பூஜையில் உங்களது பெயர் நட்சத்திரங்களை பதிவு செய்து கொண்டு பிரார்த்தனையில் கலந்து கொண்டு பூஜையில் பூஜிக்கப்பட்ட விசேஷமான குரு பகவானுடைய யந்திரம், குரு பகவானுடைய டாலர், வெள்ளி முலாம் பூசப்பட்ட டாலர் இவைகளை நீங்கள் பெற்று இறைவனது தனிப்பெரும் கருணையை பெற்று வாழ்க்கையில் வெற்றியை பெற வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். அனுகூலமான பலன்களை பெறக்கூடிய ராசிகள்: மேஷ ராசியை சார்ந்த பக்த கொடிகள், கடக ராசியை சார்ந்த பக்த கொடிகள், கன்னியா ராசியை சார்ந்த பக்த கொடிகள், விருச்சிக ராசியை சார்ந்த பக்த கொடிகள், மகர ராசியை சார்ந்த பக்த கொடிகள். இவர்களுக்கு மேலும் மேலும் அனுகூலம் பெறுவதற்கு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை நீங்கள் பெறுவது அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்கும். பரிகார ராசியை சார்ந்த பக்த கொடிகள் ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், மீனம். ரிஷப ராசியை சார்ந்த பக்த கொடிகள், மிதுன ராசியை சார்ந்த பக்த கொடிகள், சிம்ம ராசியை சார்ந்த பக்த கொடிகள், துலா ராசி சார்ந்த பக்த கொடிகள், தனு ராசி சார்ந்த பக்த கொடிகள், கும்ப ராசி சார்ந்த பக்த கொடிகள், மீன ராசி சார்ந்த பக்த கொடிகள் அவசியம் இந்த பூஜைகளில் கலந்து கொண்டு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை பெறும் பொழுது சிரமங்கள் குறைந்து மாற்றங்கள் ஏற்றங்களை கொடுக்கும். ஆகையினால் அனைத்து பக்த கொடிகளும் இந்த வைபவங்களில் கலந்து கொண்டு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை பெற வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றோம். நல்வாழ்த்துக்கள்.
கனிவான உள்ளம் உடைய கன்னியா ராசி பக்த கொடிகளே, கன்னியா ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த பதிவில குரு பெயர்ச்சியினுடைய சிறப்பு rasi palan நிகழ்ச்சியை வழங்குகின்றோம். கன்னியா ராசியை சார்ந்த பக்த கொடிகள் கனிவான உள்ளம் உடையவர்கள், பிறருக்கு உதவக்கூடிய சிந்தனையை இயல்பாக பெற்றவர்கள்.
மனதில் இருக்கக்கூடிய சிந்தனைகளை செயலாக்கக்கூடிய ஆற்றல் உடையவர்கள், எதையும் அறிவுபூர்வமாக சிந்திக்கக்கூடிய இயல்பை பெற்றவர்கள். கடந்த காலத்தில் பலவிதமான சிரமங்கள், கவலைகள், கஷ்டங்களை தாண்டி வந்த உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது அபரிமிதமான அனுகூலம், வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைப்பை நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள், சாத்தியக்கூறுகள் கூடுதலாக காணப்படுகின்றது. உங்களது ராசிக்கு பாக்யஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாவது ஸ்தானத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய குரு பகவான் அபரிமிதமான மாற்றங்களையும் ஏற்றங்களையும் உங்களுக்கு வாரி வழங்குவார். உங்களது ராசிக்கு சதுர் சப்தம ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய நான்கு ஏழுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் பாக்யஸ்தானத்தை நோக்கி பிரவேசிப்பது என்பது அருமையான கிரக அமைப்பை காட்டுகின்றது. நீங்கள் எந்த வயதை உடையவர்களாக இருந்தாலும், எந்த தகுதியை பெற்றவர்களாக இருந்தாலும் உங்களது வாழ்க்கையில் அபரிமிதமான முன்னேற்றங்கள் பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் கூடுதலாக காணப்படுகின்றது. மாணவ செல்வங்களுக்கு கல்வியில் ஆர்வம் தோன்றும். கடந்த காலத்துல படிப்பில் ஆர்வம் இல்லையே என்று தவித்த மாணவர்களும் பெற்றோர்களும் கல்வியில் என் குழந்தை அதிக ஆர்வத்துடன் படிக்கிறான் என்ற சிந்தனைகளை பெறுவதற்கான குரு பகவானுடைய பரிபூர்ண அனுகிரகத்தை நீங்கள் பெறக்கூடிய வகைகள்ல இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்க போறது. இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகள் ரீதியான முயற்சிகள் அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்க போறது. கன்னியா ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு குரு பகவான் சதுர் சப்தமஸ்தானாதிபதி, நான்கு ஏழுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் சுகமான சூழ்நிலைகளை கொடுக்க போறார். தாயினுடைய அன்பு ஆதரவு அனுகூலத்தை கொடுக்க போறது. தாய் வழி சொந்தங்கள் மூலம் சுப செய்திகள் மகிழ்ச்சியை கொடுக்க போறது. திருமண வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சுப செய்திகள் ஆனந்தத்தை கொடுக்க போறது. பிள்ளை பேர் வேண்டி தபஸ் இருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு உங்களது இல்லங்களில் மழலை ஒளியை கேட்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்க போறது. வயதில் பெரியோர்களுக்கு ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் நாடி ஓடி வர போறது. நல்ல கல்வி தகுதி, நல்ல உழைக்கக்கூடிய ஆற்றல் அனைத்தும் இருந்து பொருளாதாரத்தில் இவ்வளவு பின்தங்கி இருக்கின்றோமே என்ற பலவிதமான சிந்தனைகளில் இருக்கக்கூடிய கன்னியா ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு எதிர்பாராத விதத்தில் அபரிமிதமான முன்னேற்றங்கள் நாடி வருவதை சிந்திக்க முடியும். கன்னியா ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு மேலும் அபரிமிதமான முன்னேற்றங்களை பெறுவதற்கு இந்த பதிவில உங்களுக்காக ஒரு சிறப்பு மூல மந்திரத்தை வழங்குகின்றோம். அந்த மகா மந்திரத்தை நீங்கள் தினந்தோறும் காலையில் இருபத்தி ஓரு முறை தியானிப்பது, சொல்லுவது அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கும். உங்களது ராசிக்கு பாக்யஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் பார்வை உங்களது ராசி மேல் பதிகின்றது. கடந்த காலத்துல மனதில் இருந்த பலவிதமான கவலைகள் நீங்க போறதோ, பலவிதமான கஷ்டங்கள் நீங்க போறதோ, மனதில் இருந்த பயங்கள் நீங்க போறதோ, எதையும் தெளிவாக சிந்திக்கக்கூடிய ஆற்றல் கிடைக்க போறதோ. குரு பகவானுடைய பார்வை மூன்றாவது ஸ்தானம், முயற்சி ஸ்தானம், சகோதர ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாவது ஸ்தானத்தில் பதியும் பொழுது கடந்த காலத்தில் சகோதர சகோதரிகள் ரீதியாக இருந்த கருத்து வேறுபாடுகள் நட்பாக மலரப்போறதோ, உங்களது தொடர் முயற்சிகள் வெற்றி பாதையை நோக்கி பயணிக்க போறதோ, ஏதோ ஒரு உயரிய குறிக்கோளை நோக்கி பல ஆண்டு காலமாக முயற்சி செய்யக்கூடிய இளைஞர்களுக்கு அரசு தேர்வு சம்பந்தப்பட்ட காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் போட்டி தேர்வை நோக்கி பயணிக்கக்கூடிய மாணவர்கள், ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட சிந்தனைகளோடு முயற்சி செய்யக்கூடிய மாணவர்கள், பலவிதமான பரிசுகள் பட்டயங்கள் பெற வேண்டும் என்பதற்காக வாழ்நாளில் கடினமாக உழைத்து கொண்டிருக்கக்கூடிய பெரியோர்கள், இவர்களுக்கெல்லாம் உங்களது தொடர் முயற்சிகள் முழு வெற்றியை கொடுக்க போறது. பஞ்சமஸ்தானத்தில் குரு பகவான் பார்வை பதிகின்றது. கன்னியா ராசி சார்ந்த பெற்றோர்களுக்கு குழந்தைகள் மூலம் சுப செய்திகள் நாடி வரப்போறதோ, குலதெய்வம் எது என்று தெரியாமல் தவித்துக் கொண்டிருந்த பக்த கொடிகளுக்கு நல்ல ஜோதிட ஆலோசகர்கள் மூலம் குலதெய்வத்தை கண்டுபிடித்து குலதெய்வத்தினுடைய அனுகிரகத்தை பெறக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்க போறது. குலதெய்வம் எது என்று தெரிந்து பல ஆண்டு காலமாக குலதெய்வ ஆலயத்திற்கு செல்ல முடியவில்லையே என்று தவித்துக் கொண்டிருந்த பக்த கொடிகளுக்கு குலதெய்வத்தினுடைய அனுகிரகத்தை பெறக்கூடிய வாய்ப்புகள் மகிழ்ச்சியை கொடுக்க போறது. உங்களது வாழ்க்கையில இந்த குரு பெயர்ச்சி ஒரு திருப்பு முனையாக அமைய போறது. கன்னியா ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு நாம் சொல்லக்கூடிய இந்த மகா மந்திரமானது தினந்தோறும் இருபத்தோரு முறை நீங்கள் ஜபிக்கும் பொழுது அபரிமிதமான முன்னேற்றத்தை பெறலாம். நீங்கள் தினந்தோறும் முகம் பார்க்கும் கண்ணாடி அருகிலும் உங்களது பூஜை அறை அருகிலும் இந்த திருநாமாவை எழுதி வைத்துக்கொண்டு தினந்தோறும் நினைவாற்றலோடு நீங்கள் அவைகளை தொடர்ந்து படிக்க படிக்க குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணை அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுப்பதை நீங்கள் பிரத்யட்சமாக உணர முடியும். நமது சொர்ணாகர்ஷண bhairavar ஆலயத்தில் நடைபெறக்கூடிய குரு பெயர்ச்சி யாகத்தில் நாற்பத்தெட்டு நாட்கள் பூஜை செய்து பக்தியோடு உங்களுக்கு வழங்கக்கூடிய மகா யந்திரத்தை உங்களது பூஜை அறையில் வைத்து நாம் சொல்லக்கூடிய மகா மந்திரத்தை நீங்கள் ஜபிக்கும் பொழுது கூடுதல் அனுகூலம் பெறுவதை நீங்கள் பிரத்யட்சமாக பெற முடியும். உங்களது ராசிக்கு சட்டமஸ்தானத்தில் மந்தகாரகன் சஞ்சரிப்பது கூட உங்களுக்கு கிரகங்களுடைய அனுகூலத்தையும் கிரகங்களுடைய பலத்தையும் நீங்கள் பெறக்கூடிய வகைகள்ல நவக்கிரகங்களுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்கின்றது. அபரிமிதமான வெற்றிகள் நாடி வந்தாலும் சப்தமஸ்தானத்தில் ராகு பகவான், உங்களது ராசியிலேயே கேது பகவான் சஞ்சரிப்பதினால் ஒரு சில விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்? கணவன் மனைவி வாத பிரதிவாதங்களை தவிர்க்க வேண்டும். கூட்டுத்தொழில் செய்யக்கூடிய பக்த கொடிகள் புதிய முதலீடுகள் செய்யும் பொழுது உங்களது ஜனன கால ஜாதகத்தை பார்த்து சிந்தித்து செயல்படுவது ஏற்றங்களையும் கொடுக்கும். கூறக்கூடிய ஒவ்வொரு கருத்துக்களும் கோச்சார அமைப்புகள். நிச்சயமாக ஒவ்வொரு ராசி பக்த கோடிகளுக்கும் ஓரளவுக்கு மாற்றங்களையும் ஏற்றங்களையும் பெற முடியும். கூடுதல் தகவல்களை பெறுவதற்கு உங்களது ஜனன கால ஜாதகத்தை பார்த்து முழுமையான பலன்களை நீங்கள் புரிந்து கொள்ளும் பொழுது மேலும் வெற்றியை பெற முடியும். கன்னியா ராசியை சார்ந்த பக்த கோடிகளுக்கு ஓம் சர்வேஷாய நமஹா என்ற திருநாமாவை நீங்கள் தினம்தோறும் ஜபிக்கும் பொழுது, நமது bhairav guruji வழங்கக்கூடிய மகா யந்திரத்தை வைத்து பூஜிக்கும் பொழுது நெடு நாட்களாக உங்களது ஆழ் மனதில் எதிர்பார்த்து கொண்டிருந்த வீடுகள் வாங்குவது, வீடுகள் கட்டுவது, மனைகள் வாங்குவது, நிலங்கள் வாங்குவது, வண்டி வாகனங்கள் வாங்குவது போன்ற எதிர்பார்ப்புகள் யாவும் உங்களுக்கு வெற்றியை கொடுப்பதை நீங்கள் பிரத்யட்சமாக உணர முடியும். கன்னியா ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு மாற்றங்களை சிந்தித்து ஏற்றங்களை பெறக்கூடிய வகைகள்ல இந்த குரு பெயர்ச்சியானது அமைகின்றது. கன்னியா ராசியை சார்ந்த பக்த கோடிகள், உங்களது ராசிக்கு பாக்யஸ்தானத்தில் வரக்கூடிய குரு பகவான் அபரிமிதமான பாக்கியங்களை வாரி வழங்குகின்றார். உங்களது ராசியிலேயே குரு பகவான் பார்வை பதிவது, மூன்றாவது ஸ்தானத்தில் குரு பகவான் பார்வை பதிவது, ஐந்தாவது ஸ்தானத்தில் குரு பகவான் பார்வை பதிவது, இவைகளெல்லாம் நெடுநாளைய உங்களது எதிர்பார்ப்புகள் வெற்றி பாதையை நோக்கி பயணிப்பதற்கும், குழந்தைகள் மூலம் சுப செய்திகள் நாடி ஓடி வருவதற்கும், தெய்வத்தினுடைய அனுகிரகத்தை பரிபூர்ணமாக பெறுவதற்கும் அருமையான அமைப்பாக தோன்றுகின்றது. இந்த சமயத்தில நீங்கள் ஜபிக்க வேண்டிய மகா மந்திரம் ஓம் சர்வேஷாய நமஹா என்ற திருநாமாவை ஜபித்து வாழ்க்கையில் மேலும் வெற்றியை பெறுங்கள். நல் வாழ்த்துக்கள்.
குருபியோ நமஹ. உலகத் தமிழ் வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பெயர்ச்சி நடைபெறுகின்றது. சொஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை இருபத்தெட்டு நாழிகை இருபத்தி ரெண்டு வினாடிக்கு மாலை மணி சுமார் ஐந்து பத்தொன்பதுக்கு நட்சத்திரம் முதல் பாதம் மேஷ ராசியிலிருந்து கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாவது பாதம் ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி அடைகின்றார். மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி நடைபெறக்கூடிய ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நமது bhairavar சக்தி பீடத்துல ராஜ குரு ஹோமங்கள் காலை முதல் மாலை வரை நடைபெற இருக்கின்றது.
அன்றைய தினத்தில் நடைபெறக்கூடிய பூஜையில் உங்களது பெயர் நட்சத்திரங்களை பதிவு செய்து கொண்டு பிரார்த்தனையில் கலந்து கொண்டு பூஜையில் பூஜிக்கப்பட்ட விசேஷமான குரு பகவானுடைய யந்திரம், குரு பகவானுடைய டாலர், வெள்ளி முலாம் பூசப்பட்ட டாலர் இவைகளை நீங்கள் பெற்று இறைவனது தனிப்பெரும் கருணையை பெற்று வாழ்க்கையில் வெற்றியை பெற வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். அனுகூலமான பலன்களை பெறக்கூடிய ராசிகள்: மேஷ ராசி சார்ந்த பக்தகொடிகள், கடக ராசி சார்ந்த பக்தகொடிகள், கன்னியா ராசி சார்ந்த பக்தகொடிகள், விருச்சிக ராசி சார்ந்த பக்தகொடிகள், மகர ராசி சார்ந்த பக்தகொடிகள். இவர்களுக்கு மேலும் மேலும் அனுகூலம் பெறுவதற்கு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை நீங்கள் பெறுவது அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்கும். பரிகார ராசியை சார்ந்த பக்தகொடிகள் ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், மீனம். ரிஷபராசி சார்ந்த பக்தகொடிகள், மிதுன ராசி சார்ந்த பக்தகொடிகள், சிம்ம ராசி சார்ந்த பக்தகொடிகள், துலா ராசி சார்ந்த பக்தகொடிகள், தனு ராசி சார்ந்த பக்தகொடிகள், கும்ப ராசி சார்ந்த பக்தகொடிகள், மீன ராசி சார்ந்த பக்தகொடிகள் அவசியம் இந்த பூஜைகளில் கலந்து கொண்டு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை பெறும் பொழுது சிரமங்கள் குறைந்து மாற்றங்கள் ஏற்றங்களை கொடுக்கும். ஆகையினால் அனைத்து பக்த கொடிகளும் இந்த வைபவங்களில் கலந்து கொண்டு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை பெற வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றோம். நல்வாழ்த்துக்கள்.